ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப சூப்பராக இருக்கேன்னு சொல்ல முடியாது. 2-3 நாளாக வந்து ஃபீவர், சளி, காய்ச்சல், ஒன்றும் முடியல என்னால். அப்படி இருந்தும் நம்ம வாய் எங்கே போகுதுன்னா, அப்பையும் எத்தனை தான் இருமல் வந்து தொண்டையை அடைச்சாலும் நம்மளோட வாய் அந்த இனிப்புக்கு தான் போகுது. ஓகேங்களா? வாங்க பாயசம் சாப்பிட்லாம். பாயசங்கிறது பாயசம் மாதிரி கேட்க போகுது. பாயாசம், மூங்கில் அரிசி பாயாசம் இன்றைக்கி காலையில் செஞ்சேன். எதுக்காகனா இன்றைக்கி ஃபுட் ஃபெஸ்டிவல், அதுக்காக வந்து செஞ்சுருந்தேன். அப்பப்போ டிஸ்டர்பன்ஸ் வரும், எனக்காக கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா தொண்டை சரியில்லை, அதனால் பேச முடியல. அப்பப்போ கொஞ்சம் ஸ்டக்காகி தான் பேசுவேன். ரேடியோ ஆஃப் ஆயிடுச்சுன்னா ஒன்றுமே இல்லை, தொண்டை இல்லைன்னா ஒன்றுமே இல்லை. எல்லாரோட வாழ்க்கையிலையும் அது ரொம்ப முக்கியம், அப்படி தானே? ஏன்னா அது எப்படி சொல்கிறது, சரி அதெல்லாம் விடுங்க. ஃபுட் ஃபெஸ்டிவல் நடந்தது. ஏற்கனவே ஒரு வீடியோ நான் போட்டிருப்பேன். அது வந்து பார்த்திங்கன்னா கிராம அளவில் நடந்துச்சு எங்களுக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா பஞ்சாயத்து அளவில் நடந்தது இன்றைக்கி. அங்கே வந்து எங்கள் பஞ்சாயத்துலேருந்து ஒரு 10 பேர்கிட்ட நாங்கள் போயிருந்தோம். 10-11 பேர் இருக்கோம் போயிருந்தோம். எல்லோரும் வந்து அவங்களால முடிஞ்ச ஐட்டம்ஸ் எல்லாமே செஞ்சு எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. என்னால் முடிஞ்சது ஒரு 5 ஐட்டம்ஸ் வந்து நான் செஞ்சு எடுத்துகிட்டு போயிருந்தேன். அதில் வந்து அதோடய வீடியோஸ் தான் வந்து நான் ஷேர் பண்ணியிருப்பேன். அது எல்லாமே எங்கள் பஞ்சாயத்து அளவில் வந்து நாங்கள் செஞ்சு எடுத்துகிட்டு போன ஃபுட்டு. அது ரொம்ப எல்லாமே சிறுதானிய வகைகள், அதிலேருந்து மட்டும்தான் எல்லாருமே செஞ்சுருப்போம். அப்புறம் வந்து அதில் ஒரு சிலது வந்து காய்கறிகளும் இருக்கும். அதையும் நீங்கள் தான் செஞ்சீங்களான்னு கேட்காதீங்க. அது வந்து ஒரு உதாரணத்துக்கு தான் கொண்டு வச்சுருந்தோம் பச்சை காய்கறிகள். அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா குழந்தைங்களாம் சாப்பிட மாட்டாங்க. பாவக்காய், சுண்டைக்காய் இதெல்லாம் அதெல்லாம் நாம் வந்து குழந்தைங்களோட உணவில் வந்து அன்றாட உணவுகளில் நாம் அதெல்லாம் சேர்த்துக்கணும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக தான் நாங்கள் அதை எடுத்துகிட்டு போயிருந்தோம். வேறு எதுக்காகவும் இல்லை, நீங்கள் அதெல்லாம் தப்பாக நினச்சிக்காதீங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி நாங்கள் மட்டும்னு இல்லை, நிறைய பஞ்சாயத்து அளவில் எல்லாருமே கலந்துருந்தாங்க. அவங்களும் நிறைய ஐட்டம்ஸ்லாம் செஞ்சு எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. அதில் எங்களோட நம்பிக்கை, எங்களோட பஞ்சாயத்தில் இருந்து நாங்கள் செஞ்சுட்டு போன ஐட்டம்ஸ் தான் ஃபஸ்ட்டு வரும், நாங்கள் தான் செலக்ட் ஆவோம். அடுத்து வந்து வட்டார அளவில் வந்து செலக்ட்டு, அதுக்கு வந்து நாங்கள் தான் வந்து செலக்ட் ஆவோம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது.
ஏன்னு பார்த்திங்கன்னா நாங்கள் அவ்வளோ ஃபுட் ஐட்டம்ஸ் வந்து நாங்கள் செஞ்சு கொண்டு போயிருந்தோம். அந்த நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. எங்களுக்காக வந்து நீங்களும் ப்ரே பண்ணிக்கோங்க. வட்டார அளவில் வந்து நாங்கள் போகும்போது உங்களுக்கு நான் அந்த வீடியோஸும் ஷேர் பண்ணுறேன். ஃபோட்டோஸ் எல்லாமே இருக்குது. ஆனால் வந்து அது சோசியல் மீடியாவில் நம்ம ஷேர் பண்ணலாமா என்னன்னு தான் எனக்கு தெரியல. ஏன்னு கேட்டிங்கன்னா அதில் எல்லாருமே இருக்காங்க. அவங்களோட பர்மிஷன் இல்லாமல் நாம் அதை ஷேர் பண்ணக்கூடாதுல்ல. நான் அதை வந்து பர்மிஷன் வாங்கிட்டு ஷேர் பண்ண சொன்னாங்கன்னா அதை நான் ஷேர் பண்ணுறேன். இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருப்பேன்ல, அதில் ஃபோட்டோ இருக்கும்னு நினைக்கிறேன். ஃபோட்டோ இருக்குமா என்னன்னு தெரியல, நான் ஞாபகம் இல்லை எனக்கு வீடியோ போட்டது. இதை வந்து நான் பர்மிஷன் வாங்கிட்டு நான் உங்களுக்கு ஃபோட்டோஸ் வந்து ஷேர் பண்ணுறேன். இந்த மாதிரி உங்கள் ஊர்லேயும் ஃபுட் ஃபெஸ்டிவல் நடந்ததா, அதில் என்ன மாதிரி ஐட்டம்ஸ்லாம் நீங்கள் செஞ்சுட்டு போனீங்க, எத்தனை பேர் போனீங்க, இது எல்லாமே எனக்கு கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். இதுக்கு மேலே என்னால் வந்து பேச முடியல. என்ன பார்த்திங்கன்னா தொண்டை வந்து இருமல் வர மாதிரி இருக்குது. நான் இருமிக்கிட்டே பேசினாலும் உங்களுக்கும் கேட்குறதுக்கு அருவருப்பாக தான் இருக்கும். I am so sorry. இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இன்றைக்கி அதனால தான் வந்து பிரேக்ஃபாஸ்ட் வீடியோவும் வந்திருக்காது. ஏன்னா இன்றைக்கி 11 மணிக்கெலாம் அங்கே இருக்கணும்னு சொன்னாங்க. அப்போ நான் 11 மணிக்கு அங்கே இருக்கணும்னா எங்கள் ஊரில் வந்து 10 மணிக்கெலாம் நான் பஸ் ஏறணும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா என்னால் பிரேக்ஃபாஸ்ட் வீடியோ போட முடியல. இந்த பொருள் இது எல்லாமே உணவெல்லாம் செஞ்சு எடுத்துக்கிட்டு நான் சாப்பிட்டு குளித்து ரெடியாகி போகிறதுக்கு எனக்கு டைம் ஆகிடுன்றதுனால பிரேக்ஃபாஸ்ட் வீடியோ எடுக்க முடியல என்னால். நாளைக்கு பிரேக்ஃபாஸ்ட் வீடியோ வந்துடும். வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்களுக்கும் சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே நோட்டிஃபிகேஷனில் வரும். Thank you, thank you so much friends.